நீங்க எப்போதாவது இரவில் இருட்டாகவும் காலியாகவும் இருக்கும் சாலையில் வாகனம் ஓட்டிச் சென்று திடீரென குளிர்ச்சியை உணர்ந்திருக்கிறீர்களா? பழங்கால நகரமான மதுரைக்கு அருகில் ஒரு பழைய மறக்கப்பட்ட சாலை உள்ளது. அதற்கு ஒரு நல்ல காரணமும் இருக்கிறது. நள்ளிரவில் நீங்கள் அங்கு இருந்தால் நீங்கள் தனியாக இருக்க முடியாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் வாகனம் ஓட்டுகிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். இருளைக் கடக்கும் உங்கள் ஹெட்லைட்கள் மட்டுமே விளக்குகள். திடீரென்று சாலையின் நடுவில் ஒரு உருவம் தோன்றும். நீங்கள் பிரேக்கை அழுத்துகிறீர்கள், உங்கள் இதயம் துடிக்கிறது. ஆனால் நீங்கள் மீண்டும் பார்க்கும்போது அங்கு எதுவும் இல்லை. சில ஓட்டுநர்கள் தங்கள் கார்களை மர்மமான முறையில் நிறுத்தி பயங்கரமான அமைதியில் சிக்கித் தவிக்க வைத்திருக்கிறார்கள். இது மனதின் தந்திரமா, அல்லது இந்த தனிமையான சாலையின் நீளமான பகுதியை உண்மையிலேயே வேட்டையாடுகிறதா என்பது மர்மமாகவே உள்ளது.